விருதுநகரில் தமிழக வருவாய்த்துறை மற்றும் பேரிடர் மீட்புத்துறை அமைச்சர் மாவட்ட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் ஆக்சிஜன் சேமிப்பு கிடங்கில் ஆய்வு. தமிழகத்தில் கொரோனா 2வது அலை அதிதீவிரமாக பரவி வருகிறது. இதனை தடுக்க அரசு பல்வேறு தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இந்நிலையில் தற்போது புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழக வருவாய்த்துறை மற்றும் பேரிடர் மீட்புத்துறை அமைச்சர் KKSSR Ramachandran மற்றும் தொழில்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு ஆகியோர் மாவட்ட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கொரோனா தடுப்பு நடவடிக்கை மற்றும் மருத்துவ சிகிச்சை ஆகியவற்றை நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் கொரோனா நோயாளிகளுக்கு ஆக்சிஜன் வழங்கும் முறை மற்றும் கையிருப்பு ஆகியவற்றை ஆய்வு மேற்கொண்டனர். இந்த ஆய்வில் அமைச்சர்கள், மருத்துவக் கல்லூரி மருத்துவ அலுவலர்கள் மற்றும் மருத்துவர்களிடம் ஆலோசனை மேற்கொண்டனர். பின்னர் கொரோனா நோயாளிகளுக்கு சிறப்பு சிகிச்சை மையமாக உருவாக்கப்பட்டுள்ள தனியார் கல்லூரிக்கு சென்று படுக்கை வசதி மற்றும் ஆக்சிஜன் வசதி ஆகியவற்றையும் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். பின்னர் மாவட்ட மருந்து குடோனில் ஆக்சிஜன் கொள்ளளவு மற்றும் கையிருப்பு ஆகியவற்றையும் ஆய்வு செய்தனர். உடன் virudhunagar மாவட்ட ஆட்சித்தலைவர் கண்ணன், மாவட்ட வருவாய் அலுவலர், மருத்துவ அலுவலர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
சார், அங்கே முன்னாடி போயினா சார், அதுதான் இது பண்ணுற இடம். வீட்டில் பெரியவங்க இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க அப்படின்ற நல்லா பயப்படுறவங்களை மட்டும் அப்படி வரேங்கிறாங்களா, வரமாட்டேங்கிறாங்க.
அண்ணா பெரிய அண்ணே.
வராங்க. இப்போ இதில் வந்து மொத்தம் 80-90 பேர் இருக்காங்க. இவங்களுக்கு சார் இங்கே டாக்டர்ஸ் ஒரு டீம் சார். ரூம் இருக்குது சார். 15-15 ரூம் வந்து நம்ம 3 பேர் தான் போகிறோம். ஏன்னா கன்ஜஸ்டடாக இருக்கக்கூடாதுன்னு சோசியல் டிஸ்டன்சிங் வேணுங்கிறதுக்காக உள்ள இருக்கு. ஸோ பேசிக் அம்யூனிட்டிஸ் இதெல்லாம் வந்து நம்ம ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்லேருந்து கொடுத்துட்றோம் சார். நீங்கள் பூரா டவுன்லேருந்து வந்துருக்காங்களா, ரூரல்லேருந்து வந்துருக்காங்களா? virudhunagar பிளாக் virudhunagar.
ஃபீமேல் ஒரு 85 அக்காமடேட்.